பூண்டின் தோலில் இவ்வளவு நன்மைகளா? என்னென்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. பூண்டு உணவுக்கு நல்ல சுவையை தரக்கூடிய காய்கறி மட்டும் இல்லைங்க, ஏராளமான மருத்துவ பண்புகளை கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ பொருளும் கூட. பொதுவாகவே உணவுல பூண்டு சேர்க்கிறப்போ அதோடைய தோலை நீக்கிட்டு தான் சேர்ப்போம். ஆனால் எந்த அளவுக்கு பூண்டுல நமக்கு சத்து இருக்கோ அந்த தோல்லையுமே சத்துக்கள் இருக்குங்க. பூண்டு தோலில் பல்வேறு வகையான விட்டமின்ஸ், ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இந்த தோலில் vitamin A, C, vitamin E, இதோட ஃப்ளேவனாய்டு, கியூஎர்சிட்டின் மாதிரியான சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. ஸோ இனிமேல் பூண்டு தோலை நீங்கள் தூக்கி எறியாமல் முடிஞ்ச அளவுக்கு உணவுல சேர்த்துக்கோங்க. கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். பூண்டு தோலில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதயத்துக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கவங்க சமையலில் பூண்டு சேர்க்கும் போது நல்ல இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இரத்த அழுத்தம் கட்டுப்படும். பூண்டு நல்ல மட்டும் இல்லாமல் அதோட தோல்லையுமே சல்ஃபர் இருக்கு. ஸோ சல்ஃபர் ரத்த அழுத்தத்தை சமநிலையில பராமரிக்கிறதோட ரத்த அழுத்தம் அதிகரிக்காம கட்டுக்குள்ள வைக்குது. ஸோ உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்க சமையல்ல தோலோடு பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பூண்டு தோலில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல இருந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சை வெளியேற்றுறதோட ப்ரீ ராடிகல்ஸால் வரக்கூடிய சேதத்தை தடுக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ராங்காக வைக்கும். தலைமுடிக்கு நல்லது. பூண்டு தோலில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இருக்கிறதுனால கிருமிகளை திறம்பட அழிக்குது. அதுவும் தலையில் பொடுகு வந்து அதிகமாக இருந்தால் பூண்டு தோலை யூஸ் பண்ணுறப்போ இதுக்கு காரணமான பாக்டீரியா அழிக்கப்பட்டு தலைமுடி சேதம் வந்து தடுக்கப்படுது. பூண்டு தோலை அரைச்சி பொடி பண்ணி தயிரில் கலந்து ஸ்கேல்பை தடவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி தலைமுடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சரும ஆரோக்கியம் மேம்படும். பூண்டு தோலில் கொலாஜன் புரோட்டீன்ஸ் இருக்குது. சருமத்துக்கு ரொம்ப நல்லது. கொலாஜன் சருமத்துடைய நெகிழ்வுத்தன்மை அதிகரித்து ஸ்கின்னை மென்மையாக்கும். தோல் அலர்ஜியால் வரக்கூடிய சரும அரிப்பிலிருந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு பூண்டு தோல் வந்து ஹெல்ப் பண்ணும். சருமத்துடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பூண்டு தோலை அரைச்சி பொடி பண்ணி தயிர் கலந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட்டுட்டு வாங்க, நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.